Hi friends, Nadhi Sri kitchen. சங்கரா மீன் வறுவல் பண்ண போகிறோம். சங்கரா மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம், சின்னதாக தக்காளி, ஆறு பச்சை மிளகா, பூண்டு, லைட்டாக இஞ்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கிறங்க. சங்கரா மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். உள்ளுக்க உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். புளி வந்து தேவையான அளவு சேர்த்துருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் வந்து வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கணும். புளியை வந்து கரைச்சி அதில் ஆட் பண்ணிடுங்க. தயிர் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், கலந்த தூள். இப்போ பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறங்க. வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு. இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு மூணு ஸ்பூனு, அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. ஃபுட் கலர் இருந்தால் சேர்த்துக்கிறேங்க, என்கிட்ட இல்லை நான் சேர்க்கல. ஃபிஷ்ஷையும் போட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தான் திருப்பி விடணும். அது வரை கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா சேர்த்து செய்கிறனால அது ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.